ஆறாவது வருடமாக இன்றைக்கு புதிய திராவிடர் கழகத்துடைய இயக்கத்தின் சார்பாக இந்த மாநாடு சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு இந்த மாநாட்டுக்கு சகோதர ராஜ்கவுண்டர் வைத்திருக்கக்கூடிய தலைப்பு பெயர் வெல்லட்டும் சமூக நீதி என்று தலைப்பு வைத்திருக்கிறார் அவர் இந்த மாநாட்டை நடத்துகின்ற இடம் பகுத்தறி பகலவள பகலவன் தந்தை பெரியார் பிறந்த இந்த ஈரோட்டு மண்ணில் இது நடந்து கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டுக்கே சுயமரியாதை உணர்வை தந்த ஈரோட்டு மண்ணில் இந்த புதிய திராவிடர் கழகம் சார்பாக வெள்ளட்டும் சமூக நீதி என்ற மாநாட்டில் கலந்துக்கிற வாய்ப்பை எனக்கு அளித்த திரு ராஜ்கவுண்ட் அவர்களுக்கு இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை நான் முதல்ல தெரிவித்துக் கொள்கின்றேன் சகோதரர் ராஜ்கவுண்டரை பேசும்போது சொன்னார் நேற்றிலிருந்து இந்த மாநாடு வேலைகள்லாம் நடந்து கொண்டிருந்தது மாநாடு நடக்குமா மழை வருமா துணை முதலமைச்சர் கலந்து கொள்வாரா அப்படின்ற கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது எங்களுக்குள்ள சந்தேகம் இருந்தது என்று பேசும்போது குறிப்பிட்டு சொன்னார் இன்னும் சொல்லவா நேற்று மாலை சென்னையிலே கடும் மழை இன்னும் சென்னையில் மழை பெய்து கொண்டிருக்கிறது நேற்று மாலை அண்ணன் முத்துசாமி அவரிடமும் அண்ணன் செந்தில் பாஜ் பாலாஜி அவரிடமும் தொலைபேசியில் அழைத்து பேசினே நாளைக்கு நம்முடைய சகோதரர் ராஜகவுண்டர் மாநாடு இருக்கு ஈரோட்டுக்கு வரணும் நேற்றும் இன்றையும் இன்றைக்கும் தொடர்ந்து இரண்டு நாட்களாக சென்னையிலிருந்து வருகின்ற கிளம்புகின்ற அனைத்து விமானங்களும் ரத்து எப்படி வரப்போகிற அங்கே மழை இருக்கா அப்படின்னு கேட்டேன் அப்போ செந்தில் பாலாஜி சொன்னார் சென்னையில் மழை இருக்கலாம் தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் மழை இருக்கலாம் ஆனால் நிச்சயமாக எழுமாத்தூரில் மழை இருக்காது நீங்கள் தைரியமாக கிளம்பி வாங்க அப்படின்னு சொன்னாங்க அவர் சொன்னது போல சகோதர ராஜ்கவுண்டர் அவர்கள் எண்ணியது போல இன்னைக்கு இந்த மாநாடு மிகச்சிறப்பாக எழுச்சியோடு நடந்து கொண்டிருக்கிறது அதற்கு முதல்ல இயற்கைக்கு முதல்ல என்னுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த ஈரோட்டு மன்னல்தான் தந்தை பெரியார் அவர்கள் நடத்திய குடியரசு பத்திரிகையில் பேரறிஞர் அண்ணாவும் டாக்டர் கலைஞர் அவர்களும் பணியாற்றினாங்க குடியரசு பத்திரிக்கையில் ரெண்டு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க பணியாற்றினாங்க வேலை பார்த்தாங்கிற சொல்கிறத விட இங்கே தான் அவங்க ரெண்டு பேரும் பயிற்சி பெற்றாங்க அந்த மண் தான் இந்த ஈரோட்டு மாவட்ட மண் தந்தை பெரியாருடைய ஈரோட்டு குருகுலத்தில் அவர்கள் பெற்ற அந்த இந்த காலத்தினுடைய பயிற்சினால்தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் ஒரு அறிவு வெளிச்சம் பிறந்திருக்கிறது அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த ஈரோட்டு மா மாநாட்டில் மிகச்சிறப்பாக சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு சகோதர் கவுண்டர் அவர்கள் இதை ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் ஒருங்கிணைச்சிருக்கிறார் இந்த மாநாட்டை இவ்வளவு சிறப்பாக நடத்த இவ்வளவு எழுச்சியோடு நடத்த சகோதரர் கவுண்டர் எடுத்த பல முயற்சிகளை நான் கேள்விப்பட்டேன் ஏதோ மாநாடு அறிவிச்சிடும் விளம்பரப்படுத்திக்கிட்டோம் நிச்சயம் எல்லோரும் வந்துடுவாங்க அப்படின்னு அவர் விட்டுர்ல வீட்டுக்குள்ளே இருந்துரில் அவரே ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் அவரே ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் இங்க பேசும்போது பெருமையாக சொன்னார் இங்க வந்திருக்க கூடிய என்னுடைய சகோதரர்கள் எண்பது சதவீதம் பேருடைய தொலைபேசி என்கிட்ட எண்பது சதவீதம் பேர் என்னோட நேரடி தொடர்பில் இருக்கிறாங்க அப்படின்னு உரிமையோட சொன்னாரு ஒரு வீட்டில் கல்யாணம் நடந்துச்சுன்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க உரிமையோட கல்யாண பத்திரிக்கை அடிச்சு ஒவ்வொரு சொந்தக்காரங்க வீட்டிலையும் போய் கொடுப்பாங்க கிட்டத்தட்ட ஒரு திருமணத்தை மாதிரி பார்த்து பார்த்து திரு ராஜ்கவுடர் அவர்கள் இந்த அது மட்டும் இல்ல ஆற்றினார் பேசி முடிக்கும் போது குறிப்பிட்டு சொன்னார் பல மாவட்டங்களில் இருந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வந்திருக்கிறீங்க நிகழ்ச்சி முடிஞ்சு நீங்க ஒவ்வொருத்தரும் பத்திரமா பாதுகாப்பா வீடு போய் சேரணும் அப்படின்னு உரிமையோடு சொன்னார் இதுதான் ஒரு தலைவனுக்கு அழகு அந்த விதத்தில் நான் தலை வணங்குகிறேன் கடந்த மூன்று மாதங்களாக இந்த மாநாட்டுடைய வெற்றிக்காக அவர் உழைச்சிருக்கிறார் ராஜ்கவுண்டர் அவர்களுக்கும் புதிய திராவிட கழகத்துறை நிர்வாகிகளுடைய உழைப்பிற்கும் கிடைத்த வெற்றி தான் இங்க கூடியிருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டம் இளைஞர் கூட்டம் இன்னும் குறிப்பிட்டு சொன்ன மாநாட்டுக்கு எல்லா தரப்பு மக்களையும் அனைத்து சமுதாய மக்களையும் ஒரே வித அன்போடு திரு கவுண்டர் அவர்கள் அழைச்சிருக்கிறார் அதுதான் இந்த மாநாட்டுடைய வெற்றி என்ன சொல்ல வராரு எல்லாரையும் நாம் அரவணைச்சு செல்ல வேண்டும் இங்க வந்திருக்கக்கூடிய அனைவரும் ஒற்றுமையோடு இருக்க வேண்டும் தான் அவரோட நோக்கமாக இருந்திருக்கு அதற்கு நம்ம அத்தனை பேரும் முதல்ல அவருக்கு பாராட்டு தெரிவிச்சாகணும் என்ன நம்முடைய கழகத்துடைய கூட்டங்கள்லாம் பேசும்போது சின்னவர் சின்னவர்னு கூப்பிடுவாங்க அந்த பெயருக்கு பழக்கப்பட்டவன் ஆனால் இன்னைக்கு இந்த மேடை எனக்கு கொஞ்சம் புதுசாக இருந்தது திரு கவுண்டர் அவர்கள் என்னை பற்றி பேசும்பொழுது சென்னையிலிருந்து துணை முதலமைச்சர் அண்ணன் வந்திருக்கிறாரு அண்ணன் வந்திருக்கிறாருன்னு ஒரு பாசத்தோடு கூப்பிட்டார் இதிலிருந்து ஒரு விஷயம் ஒரு விஷயத்தை நான் உணர்ந்திருக்கிறேன் என்னன்னா மிக இளம் வயதிலேயே ஒரு இயக்கத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு சிறப்பு ஒரு பெருமை திரு ராஜ்கவுண்டர் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது ஒரு இயக்கத்தில் இவ்வளவு சின்ன வயசுல உறுப்பினராக இருக்கிறது ரொம்ப ஈஸி சுலபம் தான் ஆனா அந்த இயக்கத்தையே வழிநடத்துவது என்பது சுலபம் கிடையாது அது மிகப்பெரிய ஒரு சவால் அந்த சவாலை திறம்பட செஞ்சு இங்கே உங்களையெல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழிநடத்தி கொண்டிருக்க கூடியார் உங்களுடைய சகோதரர் திரு ராஜ்கவன் அவர்கள் ஒரு இளைஞனாக இன்றைக்கு இந்த அரசியல் இயக்கத்தை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார் வழிநடத்தி கொண்டிருக்கிறார் அவர் இளைஞராக மட்டும் வரவில்லை எனக்கு இன்னொரு கூடுதல் பெருமை என்னன்னா எங்களுடைய திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய இளைஞரனியில் ட்ரைனிங் எடுத்தவர் திரு ராஜ் கவுண்டர் அவர்கள் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டில் இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகள் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய இளைஞரணியினுடைய கொடுமுடி ஒன்றிய துணை அமைப்பாளராக கழக பணியாற்றியவர் சகோதரர் ராஜ்கவுண்டர் அவர்கள் இன்றைக்கும் அவருடைய அண்ணன் சகோதரர் சதீஷ்குமார் அவர்கள் ஈரோடு தெற்கு மாவட்ட இளைஞர் துணை அமைப்பாளராக சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறார் அண்ணன் தம்பி மட்டும் கிடையாது குடும்பமே திமுக குடும்பம் அவருடைய தந்தையார் இன்றைக்கு மேடையில் வந்து என்னை வாழ்த்தினார் அவருடைய தந்தையார் திரு சதாசிம் அவர்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துல தொண்டரணியில் களப்பணி ஆற்றியவர் எனவே இந்த மேடைக்கும் இந்த இயக்கத்திற்கும் நான் ஒன்றும் புதியவன் கிடையாது நாம ரெண்டு பேரும் நாம் அனைவரும் கிட்டத்தட்ட ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தான் என்னுடைய சொந்த குடும்ப நிகழ்ச்சிக்கு வந்திருக்கக்கூடிய அந்த உரிமையோடு அந்த பெருமையோடு இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்திருக்கிறேன் அதே உணர்வோடு தான் சகோதரர் ராஜ்கவுண்ட் அவர்கள் தன்னுடைய இயக்கத்திற்கு திராவிடன் என்ற பெயரை இன்றைக்கு வைத்திருக்கிறார் அதற்கு முதல் என்னுடைய பாராட்டுகள் வாழ்த்துக்கள் திராவிடம் என்ற பெயர் வைக்கிறது அது இந்த காலத்தில் வைக்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது திராவிடம் என்ற பெயரை கேட்டாலே டெல்லியிலிருந்து பல உருட்டல் மிரட்டல்கள் வரும் இங்க இருக்கக்கூடிய லோக்கல் எல்லாம் ஏதாச்சும் அவதூறுகள் வன்மங் வன்மங்களை எல்லாம் பரப்புவாங்க ஆனால் இதற்கெல்லாம் முத்தமிழக கலைஞர் அவர்கள் அப்பொழுதே ஒரு பதில் சொல்லிவிட்டார் கலைஞர் சொன்ன வார்த்தை வார்த்தை நாம் மொழியால் தமிழர்கள் இனத்தால் திராவிடர்கள் நாட்டினால் இந்தியர்கள் என்று கலைஞர் சொன்னது அதை விட இன்னும் பெருமையாக நம்முடைய இனமான பேராசிரியர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை வெறும் மொழி உணர்ச்சி மட்டும் இருப்பவன் தமிழ அந்த மொழி உணர்ச்சியோடு சேர்த்து மான உணர்ச்சியும் சுயமரியாதை உணர்ச்சியும் இருந்தால் அவன்தான் திராவிடன் அப்படின்னு பேராசிரியர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார் இந்த திராவிடன் அப்படின்றத சொல்ல தந்தை பெரியார் அவர்களோ பேரறிஞர் அண்ணா அவர்களோ டாக்டர் கலைஞர் அவர்களோ முதன் முதலாக பயன்படுத்தவில்லை நாம் கண்டுபிடிச்ச வார்த்தை கிடையாது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறாம் வருடம் திரு கால்டுவெல் அவர்கள் தென்னிந்திய மொழிகளை ஆய்வு செஞ்சு ஒரு புத்தகம் எழுதினார் அந்த புத்தகத்துடைய தலைப்பு திராவிட மொழிகளுடைய ஒப்பிலக்கணம் அப்படின்ற அந்த தலைப்பு அதில் ஆரியர் அப்படின்னா யாரு திராவிடன் அப்படின்னா யாரு ஆரியர் திராவிடன் என்பதெல்லாம் ஒரு இனத்தை குறிக்கும் பெயர்கள்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார் இவ்வளவு தெளிவான வரலாறும் ஆய்வுகளும் இருந்தோம் இன்றைக்கும் நம்மளை வேண்டுமென்றே சில சங்கிங்க இந்த திராவிடம்ன்ற வார்த்தைக்கு பல கலங்கங்களை கற்பிக்கிறாங்க குழப்பத்தை ஏற்படுத்துகிறாங்க முன்னாடி சங்கிங்க மட்டும்தான் இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் சங்கிங்க மட்டும்தான் இதை செஞ்சிகிட்டு இருந்தாங்க ஆனால் இன்னைக்கு ஆளுநரே அந்த வேலையில் இறங்கியிருக்கிறார் சென்ற வாரம் தமிழ்நாட்டுடைய ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பேசும்பொழுது குறிப்பிட்டு பேசுறார் திராவிடம் வார்த்தை ஒரு கற்பனையான வார்த்தை திராவிடம்ங்கிறது ஒரு கற்பனை சொல் அப்படின்னு ஆளுநர் திரு ரவி அவர்கள் பேசியிருக்கிறார் சில ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஆளுநர் சொன்னார் திராவிடம்ங்கிறது ஒரு காலாவதியான ஒரு கொள்கை அப்படின்னு சொன்னார் திரு ரவி அவர்கள் அதனால்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நான்கு நாட்களுக்கு முன்பு இதே ஈரோடுக்கு பயணம் மேற்கொண்ட பொழுது சவால் விட்டார் என்ன தெரியுமா சொன்னார் அடக்கி காட்டுவோம் முதலமைச்சர் திமுகவுடைய தலைவர் நாங்கள்னு சொன்னது திமுக மட்டும் கிடையாது புதிய திராவிட கழகம் போன்ற தோழமை கட்சிகளுடைய ஒத்துழைப்போடு அவங்களுடைய உணர்ச்சியோடு எழுச்சியோடு ஆளுநருடைய திமறை நாங்கள் சேர்ந்து அடக்கி காட்டுவோம் அப்படின்னு முதலமைச்சர் அவர்கள் சொன்னார் இதே மாதிரி இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இதே ஆளுநர் திராவிட விமர்சிச்சு பேசினார் அப்பொழுது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா பத்திரிகையாளர்கள் போய் கேட்டாங்க அவர்கிட்ட ஆளுநர் இப்படி பேசிட்டாரு திராவிடம்ங்கிற வார்த்தையை கொச்சப்படுத்தி பேசுகிறவருன்னு கேட்கும்பொழுது திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொன்ன வார்த்தை இதையெல்லாம் நீங்கள் என்கிட்ட கேட்கக்கூடாது பெரிய அறிஞர்கள்ட்ட தான் கேட்கணும் திராவிடம் பற்றிலாம் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொன்னவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர் யார் தெரியுமா தன்னுடைய கட்சியுடைய பெயரில் திராவிடம்ங்கிற பெயரை வச்சுக்கிட்டு அதையே விட்டு கொடுத்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பெயரையே மறந்தவர் தான் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திராவிடத்தை மட்டும் அவர் மறக்கலை இன்னும் சொல்ல போனா அவர் எம்ஜிஆரே மறந்துட்டார் பேரைஞர் அண்ணாவே மறந்துட்டார் இப்போதைக்கு அவர் மனசுல முழுக்க முழுக்க நிறைஞ்சிருப்பது அண்ணாவோ எம்ஜிஆரோ மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா கிடையாது அவர் மனசில் முழுக்க முழுக்க நிறைஞ்சிருக்கிறது வெறும் அமித்ஷா அவர்கள் மட்டும்தான் நாம் யாரு கூடயாவது போட்டி போடணும்னு நினைச்சோன்னா யாரையாவது போட்டிக்கு அழைச்சோம்னா என்ன சொல்லுவோம் வா மோதி பார்த்துடலாம் நீ பெரிய ஆளா இல்ல நான் பெரிய ஆளா ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சவால் விடுவோம் நீ பெரிய அறிவாளியா நான் பெரிய அறிவாளியா வா மோதி பார்த்துடலாம் அப்படின்னு சவால் விடுவோம் ஆனால் இன்னைக்கு அதிமுகவில் என்ன நடக்குது அமித்ஷாவுக்கு நீ சிறந்த அடிமையா உன்னை விட நான் மிக அடிமையா அப்படின்ற போட்டு இன்னைக்கு அதிமுகவில் நடந்துகிட்டு இருக்கு நான் தான் சிறந்த அடிமைன்னு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எட்டு அடி பாஞ்சாருன்னா அங்க இருக்கக்கூடிய இன்னும் சிலர் இல்ல ஒன்றை விட நான் மிகச்சிறந்த அடிமைன்னு பதினாறு அடி பாய்வதற்கு தயாராக இருக்கிறாங்க வங்கிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சின்ன உதாரணத்தை சொல்கிறேன் பேங்க்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் நிறைய பிரான்ச்சஸ் இருக்கும் கிளைகள் ஈரோட்டில் ஒரு பிரான்ச் இருக்கும் சேலத்தில் ஒரு பிரான்ச் இருக்கும் ஆனால் ஹெட் ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா டெல்லியில் இருக்கும் அந்த ஹெட் ஆஃபீஸ் தான் எல்லா பிரான்ச்சையும் கண்ட்ரோல் பண்ணுவாங்க அந்த மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டில் அதிமுக உட்பட பல கட்சிகளுக்கு டெல்லியில் இருக்கக்கூடிய அமித்ஷா வீடு தான் இன்னைக்கு ஹெட் ஆஃபீஸாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது சில மாதங்களுக்கு முன்பு நீங்கள் தொலைக்காட்சியில் பார்த்துருப்பீங்க செய்திகளில் பார்த்துருப்பீங்க திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல கார்கள் மாறி போய் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார் அவர் வழியில் அதே மாதிரி இந்த பகுதியை சேர்ந்த மூத்த முன்னாள் அதிமுக அமைச்சர் அவர்கள் ஹரித்துவாரு போற ஆன்மீக பயணம் போற அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போய் அமித்ஷாவை போய் பார்த்துட்டு வந்தார் பார்த்துட்டு வந்த கையோட அவருடைய பர்மிஷன் வாங்கி அவருடைய ஆலோசனை படி இன்னைக்கு இன்னொரு கட்சியில் போய் அவர் சேர்ந்துட்டார் அதிமுக இருக்கக்கூடிய மூத்த முன்னாள் அமைச்சர்கள் கூட இன்னைக்கு எந்த கட்சியில சேரணும்னு பிஜேபி கிட்ட பர்மிஷன் வாங்கிட்டு தான் போய் சேர்றாங்க அந்த அளவுக்கு ஹெட் ஆஃபீஸ் அவங்கள கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்கு இதெல்லாம் நாம நினைக்கிற மாதிரி கட்சி மாற்றம் கிடையாது ஜஸ்ட் பிரான்ச் மாற்றம் அவ்வளவுதான் இன்னைக்கு யார் வேணும்னாலும் எத்தனை கிளைகளை வேணாலும் மாறட்டும் இல்ல தாவட்டும் இதற்கு இந்த மேற்கு மண்டலத்துடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய வெற்றி யார் வந்தாலும் மேற்கு மண்டலத்தில் திமுகவுடைய வெற்றியை நம்முடைய கூட்டணியுடைய வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என்பதை இன்றைக்கு இந்த கூட்டத்துடைய எழுச்சி சுட்டிக்காட்டுகின்றது அந்த வெற்றிக்கு இந்த மாநாடு நிச்சயம் ஒரு அடித்தளம் போடும் இதற்கு நேர்மாற திராவிட முன்னேற்ற கழகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அனைவரையும் எல்லாரையும் அரவணைத்து செல்கின்ற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான் எல்லாருக்கும் எல்லாம் சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திராவிட மாடல் அரசை நடத்திக்கிட்டு வர்றார் இது பொறுக்க முடியாத பாசிச பாஜக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக செயல்படுகிறது ஒன்றிய அரசு திராவிட இயக்கத்துடைய போராட்டத்தினால் கழக அரசினுடைய திட்டங்களால் முன்னேறி வந்துட்டு இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சிறுபான்மையினர் மக்களை பாஜக மீண்டும் பின்னோக்கி இழுத்து செல்கின்றது அதற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் தேர்தல் ஆணையம் மூலமாக ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வருகின்ற எஸ்ஐஆர் திட்டம் திமுகவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் மக்களுடைய வாக்குரிமையை பறிக்க பார்க்கிறாங்க இன்னைக்கு அவங்களுக்கு அவங்களுடைய வாக்கிற்கும் திமுக தான் இன்னைக்கு காலத்தில் நின்று அதையும் அந்த வாக்குரிமையும் காப்பாத்திட்டு இருக்கு திமுக அதை காப்பாத்திட்டு இருக்கு பாஜக அரசுக்கு ஒன்றிய அரசுக்கு அதிமுக இன்னைக்கு அதுலயும் துணை போயிட்டு இருக்கு இப்படிப்பட்ட ஒரு அரசியல் சூழ்நிலை தான் இன்னைக்கு வெள்ளட்டும் சமூக நிதி என்ற தலைப்புல ஒரு கொள்கை பூர்வமான ஒரு மாநாட்டை இங்க நடத்தி காட்டி இருக்கீங்க இங்க நான் முக்கியமா ஒரு விஷயத்த உங்களோட பகிர்ந்துக்கணும் திராவிட முன்னேற்ற கழகம்னு சொன்னாலே அது சமூக நிதி தான் தமிழ்நாட்டில் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயங்களுக்கான இடஒதுக்கீட்டை உயர்த்தியது திராவிட முன்னேற்றக் கழகம் கலைஞர் ஆட்சியில் இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் உள் ஒதுக்கீடை கொடுத்தது திராவிட முன்னேற்றக் கழகம் கலைஞர் ஆட்சியில் அதிமுக ஆட்சியில் இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய வருமான வரம்பை கொண்டு வந்தபோது அதை போராடி ரத்து செஞ்சது திராவிட முன்னேற்றக் கழகம் இப்படி திமுகவுடைய சமூக நீதி வரலாற்றை இன்னும் நான் சொல்லிக்கொண்டே போகலாம் அனைத்து சமூக மக்களுக்கும் உரிய பங்களிப்பை வழங்க வேண்டும் என்பதில் திராவிட முன்னேற்றக் கழகம் நம்முடைய தலைவர் அவர்கள் என்றைக்கும் உறுதியோடு நிற்பார் இன்றைக்கு இந்த மேடையில் இந்த பகுதியில் நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய வீரர்களுக்கு மரியாதை இருக்கிறோம் இங்கே விடுதலை போராட்ட வீரர் தீரன் சின்னமலை அவர்களுக்கு மரியாதை செஞ்சிருக்கிறோம் தீரன் சின்னமலை அவர்களுக்கு சென்னை கிண்டியில சிலை அமைத்து அவருடைய பெருந்தநாள அரசு விழாவாக அரசாணை போட்டது முத்தமிழ் கலைஞர் அவர்கள் தற்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஓடா நிலையில் தீரன் சின்னமலைக்கு சிலை அமைக்க சமீபத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறார் அதேபோல் அவருக்கு உற்ற உற்ற துணையாக இருந்து திரு பொல்லான்வர்களுக்கு அவருடைய திருவுருவ படத்திற்கும் மரியாதை செலுத்தியிருக்கிறோம் தீரன் சின்னமலையுடைய தளபதியாக நின்று ஆதிக்கத்தை எதிர்த்து போராடியவர் தான் திரு பொல்லான் அவர்கள் சிலை வைக்க வேண்டும் என்பது பல வருட கோரிக்கை அதேபடி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொல்லானவர்களுக்கு சுமார் பத்து கோடி மதிப்பீட்டில் சிலை மற்றும் மணிமண்டபத்தையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் திறந்து வச்சார் கடையேழு வல்ல ஒருவரான வல்வில் ஓரியவர்களுக்கு மரியாதை செஞ்சிருக்கிறோம் வல்வில் ஓரியவருடைய பிறந்த நாளை அரசு விழாவாக நடத்த உத்தரவிட்டவர் முத்தமிழர் நேற்று கலைஞர் அவர்கள் கொடிகாத்த குமரன் என்று அழைக்கப்படும் திருப்பூர் குமரன் அவர்கள் பிறந்த சென்னிமலையில் அவருக்கு மணிமண்டபம் அமைக்க நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் அடிக்கல் நாட்டியிருக்கிறார் குணாலன் நாடார் அவர்கள் விடுதலைப் போரில் பங்கேற்றவர் அவருக்கும் இங்கே மரியாதை செலுத்தப்பட்டிருக்கு அவருக்கு மணிமண்டபம் வைக்க வேண்டும் என்று இந்த கோரிக்கையும் வச்சிருக்கிறீங்க நிச்சயம் இந்த கோரிக்கையை அந்த கோரிக்கை மட்டுமல்ல பல கோரிக்கைகளை திரு முக்கியமான கோரிக்கைகளை இங்க சகோதரர் ராஜ்கோண்ட் அவர்கள் வச்சிருக்கிறார் நிச்சயம் அந்த கோரிக்கைகளை முதலமைச்சருடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழக தலைவர் அவருடைய கவனத்திற்கு நான் எடுத்து செல்கின்றேன் முதலமைச்சர் அவர்களுக்கு எந்த நேரத்தில் எதை எப்படி செய்யணும்ன்ற வித்தை அவருக்கு தெரியும் நிச்சயம் உங்களுடைய கோரிக்கைகளை அதை சாத்தியப்படுத்துகின்ற அதை நிஜமாக்கின்ற அந்த பணிகளில் நான் நிச்சயம் என்னுடைய முழு கவனத்தையும் ஈடுபடுத்துவேன் என்பதை இங்கே கூறிக்கொள்கின்றேன் நான் இங்கே குறிப்பிட்ட அத்தனை வீரர்களும் தியாகிகளும் ஒற்றுமையுடன் இருந்து நாட்டுடைய விடுதலைக்காக போராடிய விடுதலை போராட்ட வீரர்கள் இந்த நேரத்தில் பாசிஸ்டுகள் மற்றும் அடிமைகளிலும் தமிழ்நாட்டை காப்பாற்றுவதற்கு நாம் அனைவரும் சாதி எல்லாம் கடந்து செயலாற்ற வேண்டியது ஒற்றுமையுடன் செயலாற்ற வேண்டியது நம்முடைய கடமை காலத்தின் மிக மிக அவசியம் அதற்கு இந்த சமூக நீதி மாநாடு ஒரு சிறந்த அடித்தளமாக அமைய வேண்டும் கடந்த நான்கரை வருஷத்தில் நம்முடைய முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாநில அரசு எண்ணற்ற சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம் நம்முடைய அரசாக இருக்கட்டும் திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும் உங்கள் அனைவருடைய முன்னேற்றத்திற்காக தொடர்ந்து உழைப்போம் அப்படின்ற உறுதிமொழியே இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக்கொள்ள விரும்புகின்றேன் ஆகவே மற்றவர்கள் செய்கின்ற அவதூறுகளை எல்லாம் புறந்தள்ளி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நீங்கள் உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தர வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூறு தொகுதிக்கு மேல கண்டிப்பாக நம்முடைய கூட்டணி திமுக கூட்டணி இன்று நிச்சயம் வென்று காட்ட வேண்டும் அதற்காக இப்பொழுது இருந்து நம்முடைய உழைப்பை இதே எழுச்சியோடு இதே உறுதியோடு நாம் செலுத்த வேண்டும் என்று உங்களை எல்லாம் உரிமையோடு கேட்டுக்கொண்டு இந்த சிறப்பான மாநாட்டில் கலந்து கொள்வதற்கான அந்த வாய்ப்பை அளித்த அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும் அண்ணன் முத்துசாமி அவர்களுக்கும் இந்த மாநாட்டுக்கு எனக்கு அழைப்பு விடுத்த நான் கலந்து கொள்வதற்கு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்த சகோதரர் ராஜ் கவுண்டர் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்தையும் நன்றியும் தெரிவித்து சமூக நீதி வெல்லட்டும் சமத்துவம் தழைக்கட்டும் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம்